இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நாம் தொடர்ந்து இமயமலை யாத்திரையில் இருந்ததனால் தொடர்ந்து தமிழக அரசியல் பகுதிகளை கவனிக்க முடியவில்லை நண்பர்களே. இதுபோல் கள்ளச்சாராய மரணங்கள், ஏகப்பட்ட அரசியல் நிகழ்வுகள், ஏகப்பட்ட போராட்டங்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் இமயமலையில் தொடர்ந்து கடுமையான பயணத்தில் இருப்பதனால், பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற பயணங்கள் இருக்கிறதுனால் நண்பர்களுக்கு ரொம்ப நாட்களுக்காக இளைய கேப்டனை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டோன்னே ஒரு வீடியோ சமீபத்தில் பார்த்த நண்பர்களே, அதில் சீமான் அவர்கள் என்னுடைய அண்ணன் மகன் அவர் வந்து விருதுநகரில் ஜெயித்து விடுவார் என்று ஆசைப்பட்டேன், அவர் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆகவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேமுதிக அதிமுக எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார். உண்மையிலே நியாயமான கோரிக்கை தான், அது வந்து பரிசீலிக்கப்பட வேண்டிய கோரிக்கை தான், தலைமையிடம் அதை எடுத்து முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஆனால் நான் கேட்கின்றேன் ஒரே ஒரு கேள்வி சீமான் ஐயா அவர்களிடம். சீமான் அவர்கள் மேல் உயர்ந்த மரியாதையும் உயர்ந்த மதிப்பும் இருக்கின்றது. தொடர்ந்து நாம் தமிழர் என்ற கட்சியில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தேன், விருதுநகரில் ஒரு நாகரிக அரசியலை கடைபிடிக்க வேண்டும், அதாவது வந்து விஜயபிரபாகரனை ஒரு பொது வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களே என்றாலும் திருமாவளவன், சீமான் மற்றும் வைகோ போன்றவர்கள் நச்சு கொஞ்சம் மனசரங்கி வந்து விஜயகாந்துக்கு செய்யும் மிகப்பெரும் நன்றி கடனாக இருக்க வேண்டும். ஆக விஜயகாந்த் குடும்பத்துக்கு நாம் செய்யும் இந்த தேமுதிகவுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய நன்றி கடனாக இந்த தமிழக மக்களுக்கு, தமிழக அரசியலுக்கு அவர் இழந்தது அதிகம், அவர் கொடுத்தது அதிகம், அவர் குடும்பங்கள் இழந்த விஷயங்கள் அதிகம்ங்கிற விதத்தில் ஒரு மரியாதையாக அவர் இறந்து ஒரு 100 நாட்கள் கூட ஆகாத நேரத்தில் அந்த பொது தேர்தல் வருகின்றது. அதில் விஜயபிரபாகரனை பொது வேட்பாளரை நிப்பாட்டி இவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அவர்கள் கூட்டணி, அவர்கள் பக்க அரசியல்வாதிகள் அவர்கள் போய்விட்டார்கள். திருமா, வைகோ போன்றவர்கள் ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்கள் நல கூட்டணியில் ஒரு கூட்டணியில் இருந்தார்கள். கேப்டன் அவர்கள் திருமாவின் மேலும் வைகோவின் மீதும் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார் என்ற நோக்கத்தில் இதை முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூட்டணி திமுக அப்படிங்கிற பயத்துக்கு சென்று விட்டார்கள் என்றிருந்தாலும் நாம் தமிழர் மிக தெளிவாக கடைசி வரையிலும் நம்முடைய சேனல் சொல்லிக் கொண்டிருந்தோம். அங்கு வந்து எந்த விதமான பெரிய வெற்றி வாய்ப்பு இல்லை என்றாலும் அவர்கள் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நிப்பாட்டுகின்றார் என்றாலும் அங்கு விருதுநகரில் கௌசிக் என்ற ஒரு டாக்டரை நிற்க வைத்து, அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு டாக்டரை நிப்பாட்டி வைத்து அங்கு ஒரு 70,000 ஓட்டை பிரித்து விட்டார்கள் நாம் தமிழர்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை! அதாவது ஒரு ஜெனுவனான அரசியல்வாதி இப்பொழுது வந்திருக்கின்ற விஜயபிரபாகரன் மீது பாசம், என்னுடைய அண்ணன் மகன் விஜயபிரபாகரன் ஜெயித்து விடுவார் என்று நினைத்தேன் என்று உரிமையோடு இன்று திடீர் பாசம் வந்திருக்கின்றது உயர் திரு சீமான் அவர்களுக்கு. அந்த பாசம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தாப்பா நாங்கள் 39 தொகுதியில ஆட்கள் நிப்பாட்டிட்டப்பா, எங்களுக்கு அங்கெல்லாம் வாக்கு சதவீதம் ஜெயித்தா போதும், இங்கு விஜயபிரபாகரன் நிற்கின்றார். ஒரு மாற்று அரசியலை கையில் எடுக்கும் ஒரு நல்லவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு வர வேண்டும், இந்த தொகுதியில் நல்லவர்கள் வர வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் இந்த விருதுநகர்ல மட்டும் விஜயபிரபாகரனை ஆதரிக்கின்றது என்று சொல்லி இருந்தால் இந்த அரசியலில் இன்னும் ஒரு 50 வருட அரசியலில் தேமுதிக உங்களை கொண்டாடி தீர்த்திருக்கின்றார்கள். சரத்குமார் ராதிகாவை தான் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தார்கள். அதை பற்றி நாம் நிறைய பேசிவிட்டோம். சீமானாவது நான் வந்து 39 தொகுதியில் வரை செய்து இந்த நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு தான். அங்க அந்த 70,000 ஓட்டு பிரிச்சு யாருக்கு நல்லது பண்ணார்? மாணிக் தாக்கூர் தான் நல்லது பண்ணார். அந்த கௌசிக் பிரிச்ச ஒரே சமூகத்தை சேர்ந்தவர் தான் கௌசிக் பிரிச்ச 70,000 ஓட்டு யாருக்கு பலனை கொடுத்தது? மாணிக் தாக்கூர் தான். அங்கு நம்ம விஜயபிரபாகரன் வெற்றி வித்தியாசம் ஒரு 4,000 ஓட்டுகளாக அறிவித்தார்கள். இந்த நாம் தமிழிலிருந்து ஒரு 30,000 ஓட்டுகள் வந்திருந்தா கூட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை எங்கு கிடைத்திருப்பார். அப்பொழுது என் அன்மகன் விஜயபிரபாகரன் என்பது ஐயா சீமானன் அவருக்கு தெரியவில்லையா? அவர் ஜெயித்து விடுவார், நான் டிவியில பார்த்தேன், அவர் ஜெயித்து விடுவார், வென்று விடுவார், எல்லாத்தையும் காட்டி ஜெயிச்சு விடுவார். எங்க நீங்களே தான் ஓட்ட பிரிக்கிறதுக்கு அங்க ஒரு வேட்பாளரை போட்டுட்டீங்களே, அங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டீங்களே, அந்த ஒரு தகுதியில் மட்டும் நாம் தமிழர்கள் விஜயபிரபாகரன் ஆதரித்திருந்தார்கள் என்றால் இன்று நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேற, இன்று எதிர்கட்சி ஒரு பலமாக சூழ்நிலைகள் வந்து இன்றைக்கு வேற மாதிரி மாற்றம், அரசியல் புரட்சியும் அரசியல் ஏற்றமும் அரசியல் எதுவும் விஜயபிரபாகரனுக்கும் ஒரு பெரிய ஒளி கிடைத்திருக்கின்றோம், சீமானுக்கும் ஒரு பெரிய ஒளி கிடைத்திருக்கும். நல்லதை செய்து விட்டார் என்ற காலங்காலமும் விஜயகாந்த் தொண்டர்கள் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது விக்கிரவாண்டிக்கு மட்டும் நான் எப்பொழுதோ எல்கேஜி படிக்கும்போது யூகேஜி படிக்கும்போது நான் அதிமுக விஜயகாந்த் கூட்டணி ஆதரித்தேன், 15 வருஷத்துக்கு முன்னே ஆதரித்தேன். அந்த கடமையில் இப்போ வந்து என்ன ஆதரிக்கணும்னு திடீர் பாசத்தில் அண்ணன் என்கிறார், விருதுநகரில் அநீதி நடந்து விட்டது என்கிறார். ஆக மொத்தம் எலெக்ஷன் ரிலீஸ் பண்ணும்போது நான் எங்களுடைய சேனல் தான் முதல் முதல் கத்துக்கின்றது மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்பதற்காக அப்பொழுது ஒரு குரல் கொடுத்திருக்கார், அப்பொழுதும் கொடுக்கவில்லை. இன்னைக்கு விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போய் நின்று கொண்டு அங்கு அநீதி நடந்து விட்டது, இது வந்து தேர்தல் மேடையில் முழங்க வேண்டியதா? இது வந்து அப்பொழுதே சீமான் அவர்கள் பேசியிருந்தார் என்றால் அது ஒரு பேசு பொருளாக இருக்கும். யாருமே குரல் கொடுக்கவில்லையே, நாங்கள் மாய்ந்து மாய்ந்து எங்களுடைய சேனல் மட்டும் தான் பேசணும். அதுக்கப்புறம் மக்கிய நாள் விழித்துக் கொண்டு எல்லோரும் எல்லா முயற்சியிலும் எடுத்தார்கள், அது பேசு பொருளாச்சு. அது வந்து தேர்தல் கமிஷன் அவர்களும் போச்சு. இப்பொழுது நான் சீமான் ஐயா அவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை, நீங்கள் வந்து அண்ணன் மகன் ஜெயித்து விடுவார், நீங்களே ஒரு வேட்பாளர் போட்டுட்டு என் மகன் ஜெயிப்பார் என்று டிவியில் பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொன்னது எதற்கு? அந்த சிங்கம் தனியாகவே தன்னந்தனியாகவே அது கொடியை கொடுத்து கொண்டு டஃப்பான போட்டி கொடுத்து வெற்றியை கணித்து விட்டது. அது சதினால் வீழ்த்தப்பட்டு விட்டது. இருந்தாலும் சீமான் ஐயா அவர்களுக்கு இதை ஞாபகப்படுத்துகின்ற இந்த வீடியோ பார்த்தார் என்றால், விருதுநகரில் நீங்கள் ஆதரித்திருக்க வேண்டும், விருதுநகரில் நீங்கள் வேட்பாளர் நிப்பாட்டிருக்க கூடாது. ஒரு மாற்று அரசியலுக்கு, ஒரு நாகரிக அரசியலுக்கு, ஒரு அரசியலில் உச்சாணி கொம்புக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல செயலை நீங்கள் எடுத்திருக்கலாம். அதாவது வந்து விருதுநகரில் நீங்கள் வேட்பாளரை நிப்பாட்டி ஒரு 70,000 ஓட்டை பிரிக்காமல் இருந்தால் சரத்குமார் தான் மிகப்பெரும் துரோகத்தில் நின்றார் என்றாலும் நீங்களும் நின்று அங்கு ஒரு 70,000 ஓட்டை பிரித்து விட்டீர்கள். இது எல்லோருக்குமே ஆறாத வலுதான். இதை பார்த்து கொண்டிருக்கிற தேமுதிக தொண்டர்களும் விஜயபிரபாகரன் எல்லோருக்கும் ஆறாத ஒன்றுதான். இப்படி எந்த உரிமையில் நீங்கள் வந்து விக்கிரவாண்டியில் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள் என்பது எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அது காலமும் சூழ்நிலையும் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை வைத்துக் கொண்டு அந்த விஜயபிரபாகரனுக்காக இழைக்கப்பட்ட அநீதிக்காக அரசியல், சினிமா அவர்கள் சார்ந்த நட்பு வட்டத்திலிருந்து ஒரு குரல், வலுவான குரல் வரவில்லை என்பதை எங்களுடைய ஆதங்கமாக சொல்லிக் கொண்டிருந்து உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். விஜயபிரபாகரன் போன்ற நல்லவர்கள் வருங்கால அரசியல் ஒளிரிடக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த உச்சாணி கொம்பை தொடுவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு சீமானுடைய இந்த திடீர் கரிசனம் உண்மையான பாசமா, தேர்தல் நேரத்து பாசமா என்பதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.